ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சாமானியன் எல்லா சாமானியனுக்கும் பிடிச்ச ஒரு படமாக, நம்மளுடைய லைஃப்பில் இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படத்தில் நானும் ஒரு பாட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நல்ல ஒரு எமோஷ்னல் கண்டென்ட் இருந்துச்சு. ஸோ படத்தில் நான் இன்றைக்கி தான் நானும் ஃபஸ்ட் டைம் நான் படம் பார்க்குறேன். செகண்ட் ஹாஃப்லாம் வந்து நிறைய பேர் அழுதுட்டாங்க. என் கூட உட்காந்துட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்தாலும் அழுதுட்டாங்க. நானுமே வந்து அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நன்றி, thank you so much. இவ்வளோ பெரிய வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூவோட, ஸோ இளையராஜா சார் மியூசிக்கோட இந்த படம் வந்து வாய்ப்பு கொடுத்ததுக்கு டேரக்டர் திரு ராகேசன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஸோ எல்லாருமே வந்து ஃபேமிலியோட தேட்டருக்கு வந்து படத்தை பாருங்கள், எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
வணக்கம். நான் நடிகர் அண்ட் தயாரிப்பாளர் வி ராஜா. சாமானியன் படம் பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இந்த படம் வந்து பற்றி ஒரு வார்த்தையில் சொல்லணுன்னா இது யாரோட படம்னு என்னால் சொல்ல முடியல. மதியழகன் தயாரிப்பாளரோட படமா, இல்லை இயக்குனர் ராகேஷ் பிரதரோட படமா, இல்லை ராமராஜன் சாரோட படமான்னு. ஏன்னா அவ்வளவு காம்படிஷன், இதெல்லாம் தாண்டி வந்து இளையராஜா சார் அதுக்கு மேலே ஒரு படி மேலே ஏறி நிற்கிறாரு. அதனால் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வியலை ஒன்றி போயிருக்கக்கூடிய இந்த வங்கி கடன் பிரச்சனைகளை மையப்படுத்தி இவ்வளவு அழகாக தத்ரூபமாக தெளிவாக இவ்வளவு ஆழமான ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. சாமானியன் அனைவரோட மனதிலையும் வந்து நிற்கும். அப்படி ஒரு சமத்துவமான ஒரு படத்தை, சகோதரத்துவமான ஒரு படத்தை, மக்கள் மனசில் ஆழமாக பதியக்கூடிய ஒரு கருத்தை ஒரு திரை காவியமாக படைத்திருக்கக்கூடிய எட்ஸெட்ரா நிறுவனத்துக்கும் மதியழகனுக்கும் சரி, என்னுடைய இயக்குனர் ராகேஷ் பிரதர் அவர்களுக்கும் சரி, இசைஞானி ஐயா சொல்லவே வேணாம், மக்கள் நாயகன் அவர்களும் சரி, அனைவருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக இந்த ஆண்டில் பேசப்படக்கூடிய ஒரு படமாக சாமானியன் படம் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. படம் பார்த்ததன் அடிப்படையில் சொல்கிறேன், சக கலைஞனா. Thank you.
ஓகே, ஸ்டார்ட்டா? Okay, first of all பெரிய கங்க்ராச்சுலேஷன் எக்ஸெப்டா டீமுக்கு. சூப்பராக வந்திருக்க மூவி, வேறு லெவல். என்னென்னா ராம்ராஜ் சாரை கம்பேக் கொடுக்க வச்சதே it's highlight தான். ஸோ நம்மெல்லாம் அப்போது நான் சின்ன வயசில் அவர் மூவிஸ் பார்த்துருக்கேன். ஸோ திருப்பி அவர் மூவி அப்படின்றப்போ பயங்கர எக்ஸைட்மெண்ட்டில் தான் வந்தோம். ஸோ ஒரு நார்மல் மூவியாக இல்லாமல் ஒரு சோஷியல் காஸ், ஓகே இந்த ப்ராப்ளம் வருது எப்படி சால்வ் பண்ணுறது, ஆப்வியஸ்லி பிரச்சனைன்றப்போ we all react இல்லை, how to react அந்த மாதிரி அப்படின்றது இந்த இதை சூப்பராக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. So definitely people should see. ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு பாண்டிங், ஒரு பொண்ணு அப்படின்றப்போ அதுக்காக வர கோவம் எல்லாமே எடுத்து வேறு லெவலில் டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்குது. Everyone should watch this movie and I'm so proud என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இதை பண்ணியிருக்காங்க. And all the best for the entire team. சூப்பராக வரணும் இந்த மூவி. Thank you guys.